நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு சொல்லு, எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. நான் காட்டி விடவா? அம்மா காட்டி விடவா? அம்மா காட்டி விடவா? சூப்பரா இருக்கு சொல்லு, காட்டுறேன். சொல்ல மாட்டியா அப்பயும்? கட் பண்ணலாமா?
ஓகே.
ஒழுங்கா மட்டும் எடுக்கல ஒதுக்கிடுவேன். மண் சட்டியில மாங்காய் ஊறுகாய். ஆஹா, க்ளோஸ் அப். வேற வேணுமா? பும். சீரகம் லைட்டாக ஜீரகம் போட்டோம்னா உடம்புக்கு நல்லது, நல்லா வாசனையாகவும் இருக்கும்.
சீரகம்.
போட்டுருவோமா?
வாங்க போலாம், வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மாங்காய்
மாங்காய்.
என் மேலே தரிச்சு என்னை கொப்பளம் போட வைக்க போற நீ. மாங்காய் தஸ்வின், நம்ம மாங்காய் தொக்கு செய்வோமா? மாங்காய் ஊறுகாய், மாங்காய் தொக்கு, நீ எப்படி வேணாலும் பேர் வச்சுக்கலாம். நம்ம வைக்கிறதான் பேர் இதுக்கு. இந்த லாஸ்ட்டு மாங்காய் பார்த்துட்டு என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்காக இந்த மாங்காய் போடுங்க. உப்பு இல்லாத சோறு குப்பையில் போடணுன்ட்டு எங்கள் தாத்தா பாட்டிக்கு தாத்தா பாட்டி தாத்தா பாட்டிக்கு தாத்தா பாட்டிலாம் சொல்லியிருக்காங்களாம். அதனால நம்ம லைட்டாக உப்பு போட்டுப்போமா, ஏன்னா நம்ம சாப்பிடணும்ல. அதை போட்டாச்சு. உப்பு போட்டால் தான் டேஸ்ட்டே வரும் தெரியுமா? எங்கள் தாத்தாவுக்கு பாட்டிக்கு பாட்டி, பாட்டிக்கு தாத்தா, தாத்தாவுக்கு பாட்டி, தாத்தாவுக்கு தாத்தா. இதெல்லாம் உனக்கு தெரியாது, சின்ன பையன், வயசு பத்தாது உனக்கு.
இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம இருடி தங்கம், இருடி இருடி.
உப்பு தண்ணி.
ஆமாம், உப்பு தண்ணியில் கல் உப்பு போடுறோம். இப்போ வந்து இதை ஒரு பத்து நிமிஷம் மூடி வைப்போமா? அப்போ தான் இது நல்லா வெந்து வரும். தண்ணி ஊற்றக்கூடாது இல்லை அதில், அதனால் நல்லா வெந்து வர்றதுக்காக பத்து நிமிஷம் மூடி வைப்போம்.
தண்ணி
எங்கடா தட்டு இதோ இருக்கே. பும் பும் தட்டி ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். நம்ம மாங்காய் போட்டு மூடி வச்சு பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போ திறந்து பார்ப்போமா?
ஓகே.
ஜி பூம்பா ஐ நல்லா வதங்கி வந்திருக்கே. இப்போ மசாலா போட்டுருவோமா இதுக்கு?
ம்
இந்த மசாலா இல்லைன்னா டேஸ்ட்டே இல்லை, நம்ம செய்கிறதுக்கு டேஸ்ட்டே இல்லை. இது என்ன மசாலான்னுட்டு சொல்ல மாட்டேனே, சொல்ல மாட்டேனே. நெக்ஸ்ட்டு குழம்பு மிளகாத்தூள் லைட்டாக போடணுமே, அது எடு போடுவோம். மிளகாத்தூள் போடுவோமா? மிளகாய்த்தூள், chilli powder one two
போடலாமே. மூணாவது ஸ்பூன்.
three. நான் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன் இந்த ஸ்பூனில். பெருசாக இருந்தால் ரெண்டு கூட போட்டுக்கலாம். என் சைஸில் இருந்தால் ரெண்டு போடலாம், தவிர உன் சைஸில் இருந்தாக்கா ஒன்று போடலாம்.
என் சைஸ்ல எவ்வளோ போடலாம்?
சி சாரி, மூணு போடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு முக்கியமான ஐட்டம் ஒன்று இதில் போடணும்.
இதுல தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணு.
என்ன போடணும்? தப்பாயிடுமோ அப்படி சொன்னால்? முக்கியமான ஒரு
அதில் கொஞ்சம்
அதிலே கொஞ்சம் இதிலே கொஞ்சம் உன்னை அடிக்க போகுது. நான் இதில் வெல்லம் கரைச்சி வச்சுருக்கேன், அந்த தண்ணி ஊற்றிடலாம்.
ஊற்றலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை தண்ணியை ஊற்றலாம்.
ஊற்றலாம். இது வெல்லம் நின்றுச்சு, அது கொட்டலாம், பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரைஞ்சிரும்.
ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி சமையல் என்றைக்கும் நீங்கள் செய்யாதீங்கள்.
பின் விளைவுக்கு நாங்கள் பொறுப்பல்ல.
எனக்கா எனக்கா விளை வெள்ளத்தின்
ஏனாக்கா ஆமனாக்கா ஈவனாக்கா உங்களுக்கு நான் பொறுப்பல்ல அக்கா. எந்த அக்காவோ அண்ணனோ நான் பொறுப்பல்ல, நான் பொறுப்பல்ல, நான் பொறுப்பல்ல.
வீடியோ பார்க்குற எல்லாரும் ஒரு சின்னதாக லைக்கும் வியூவர்ஸும் பண்ணுங்கள்.
இந்த எனக்கு என்ன தெரியுமா டவுட்டு வர இப்போ? ஏய் காக்கா, எனக்கு என்ன தெரியுமா டவுட்டு? நான் சமைக்கிறதையே சாப்பிட்ற நீங்களே சகிச்சுக்கிறீங்களே, பார்க்குறீங்க சகிச்சுக்கிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடாது, ஒரு லைக்கு போடக்கூடாது. சே, விழுந்து விழுந்து கை வலிக்க வலிக்க எடுக்கிறேன்டா அந்த வீடியோவை. சரி, நெக்ஸ்ட்டு எங்கடா இது மாதிரி மூடுற தட்டை காணோம், மூடாட்டி நல்லா இருக்காதுடா. இது இருக்குது, மூடி வைப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
திரும்பவும் ஒரு பத்து நிமிஷம் கழித்து வந்து திறந்து பார்ப்போம். தட்டில் மிளகாத்தூள் போய் சைடில் ஓப்பன். ஐ வாவ். துரு
வெளி பாடம் பண்றாங்கம்மா.
துரு
வை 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 வை.
சாப்பிட நல்லா இருக்கோ இல்லையோ, ஆனால் பார்க்க நல்லா இருக்குடா.
பா
டேய் கொன்றுவேன். நாக்கில் எச்சு ஒழுகுதா?
கோட்டு.
ஒழுகுதா? எச்சு ஒழுகுதா? ரெடி. சாப்பிட்டு பார்ப்போமா? பூவா சாப்பிடலாமா? பூவா இது தம்பிக்கு, இது எனக்கே. சாப்பிடுவோமா? குழம்பு ஊற்றலாமா? ஐ மாங்காய் சாப்பிடுவோமா? ரசு சாப்பிடுவோமா? ஃபஸ்ட்டு தம்பியை வச்சு டெஸ்ட் பண்ணுவோமா? நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு சொல்லு, எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு. நான் சொல்கிற மாதிரியே சொல்லணும். நல்லா இல்லைனாலும் நான் சொல்கிற மாதிரியே சொல்லணும். ஆ சூப்பராக இருக்கு. காற்று வருதா? ஃபேன் நிறுத்தவா? சரி ஓகே, நான் சமைச்சது எப்படி இருக்குன்னு சொல்லு. சூப்பராக இருக்கு சொல்லு. ஏய் நல்லா இல்லைனாலும் நான் சொல்கிற மாதிரியாச்சும் சொல்கிறா. சரி நான் இரு, நான் அதை கழட்டி விட்றேன். நீ சொல்லு, என்கிட்ட சொல்லு. சூப்பராக இருக்கு சொல்லு. நீ சூப்பராக இருக்கு சொன்னால் தான் நான் கழட்டி விடுவேன். நீ சொல்லு, சூப்பராக இருக்கு சொல்ல. நீ என்ன பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு. சூப்பராக இருக்கு சொன்னால் நான் கழட்டி விடுவேன். சூப்பராக இருக்கு சொல்லு. சூப்பராக இருக்கு. அது நல்லா இல்லாட்டியும் பரவாயில்ல, நான் சொல்கிற மாதிரி சொல்லுன்றல்ல. நான் காட்டி விடவா? அம்மா காட்டி விடவா? அம்மா காட்டி விடவா? சூப்பராக இருக்கு சொல்லு, காட்டுறேன். சொல்ல மாட்டியா அப்பயும்? நல்லா இருக்கா?
ரொம்ப சாமியா, ப்ளீஸ் சாமி, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சாமி. லெவல் வச்சு டேஸ்ட் டெஸ்ட் பண்ணி நாங்களும் மாற்றி போச்சுங்க சாமியா. ரொம்ப சாமி.